இலங்கைக்கு எதிரான ஒருநாள் கிரிக்கெட் தொடரில் இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா விளையாடுவார் என தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் இந்திய அணி T20 மற்றும் ஒருநாள் தொடரில் விளையாட உள்ளது. ஒருநாள் தொடர் ஆகஸ்ட் 2ஆம் தேதி தொடங்க உள்ளது. இந்த தொடரில் ரோஹித், கோலி உள்ளிட்ட சீனியர் வீரர்களுக்கு ஓய்வளிக்க திட்டமிடப்பட்டிருந்தது. எனினும் இந்த தொடரில் சீனியர் வீரர்கள் விளையாட வேண்டும் என பயிற்சியாளர் கம்பீர் கூறியதாக தெரிகிறது. இந்நிலையில் இந்த தொடரில் பங்கேற்க ரோஹித் சர்மா முடிவெடுத்திருப்பதாகவும் அணி தேர்வில் தன்னை சேர்க்க ஒப்புதல் அளித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. சர்வதேச T20 பேட்டர்கள் தரவரிசை பட்டியலில் இந்திய அணி வீரர் சூரியகுமார் யாதவ் இரண்டாவது இடத்தில் நீடிக்கிறார். 797 புள்ளிகளை அவர் பெற்றுள்ளார். மற்றொரு இந்திய வீரர் ஜெய்ஸ்வால் 10ஆம் இடத்திலிருந்து 6 இடத்திற்கு முன்னேறியுள்ளார். ஒரு இடம் சரிந்து ருத்ராஜ் கெய்க்வாட் 8ஆம் இடம் பிடித்துள்ள நிலையில் ஆஸ்திரேலிய தொடக்க வீரர் டிராவிஸ் ஹெட் முதலிடத்தில் நீடிக்கிறார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.